Hi friends, this is AHMED. Welcome to Trichy property. இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க இந்த பில்டிங் திருச்சியில் ஒரு பிரபலமான இடத்துல இருக்கு. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு வீடு இது. பதினாலு வீடு இருக்கும் இதில். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ கான்டெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இது வந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி இடம். இந்த இந்த இடத்துல ஒரு பதினாலு வீடு, ஒரு கீழே ஒரு கடை, ஒரு கார் ஷெட்டு, இப்படி செட்டப்போட இருக்கு. ஒரு எழுபத்தி அஞ்சாயிரம் வருமானம் வந்துட்டு இருக்கு. இது திருச்சியில் ஒரு பிரபலமான இடத்துல இருக்கு. இந்த பில்டிங்க்கு மதிப்பு கிடையாது, இடத்துக்கு தான் மதிப்பு. இந்த இடத்துல சதுரடி எப்படி இருந்தாலும் ஒரு சதுரடி ஏழாயிரம் போகும், ஆறுல இருந்து ஏழாயிரம் போகும். பார்ட்டி இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் கேட்குறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். விலை கொஞ்சம் குறைச்சி வாங்குறது கூட வாய்ப்பு இருக்கு. பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். இங்கே எல்லா வசதிகளுமே இருக்குது. இதுக்கு பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. ஒரு பர்சன் நம்ம காலி பண்ணாலும் உடனே புக் ஆயிரும். அந்த மாதிரி ஏரியா இது. பக்கத்தில் காலேஜஸ்லாம் இருக்குது. ஸோ விலையும் நம்ம குறைச்சி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பில்டிங்கை பொறுத்தவரையும் பழைய பில்டிங் தான். பில்டிங்க்கு மதிப்பு கிடையாது. பார்ட்டியும் பில்டிங்கை பற்றி பேசவே இல்லை, இடத்துக்கு தான் மதிப்பு போடுறாங்க பார்ட்டி. இதை இன்னும் இந்த பில்டிங்கை ஒரு பத்து இருபது வருஷம் வச்சு ஓட்டலாம். வர்ற வரையும் நம்ம வருமானம் எடுக்கலாம். நம்ம தர விலைக்கு கொடுத்து வாங்கிட்டு நம்ம வர வரையும் வருமானம் பார்க்கலாம். இதில் விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் சொல்றாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம், கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.